நமஸ்காரம் ஆத்மா. இன்னைக்கு காலையில நம்ம பார்த்தது என்னன்னா, இந்த நான்கு யுகங்கள், சக்தி யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். சக்தி யுகத்துல தர்மம் நூறு சதவீதம். கடவுளுடைய படைப்புல இருக்கிற அனைத்து மக்களும் ஒரே நிலையில இருந்தாங்க. திரேதா யுகத்துல அதர்மம் இருபத்தஞ்சு சதவீதம் போது அங்க சக்தி உள்ளவர்கள், that is, அவர்கள் என்னன்னா பயந்து இருக்கிற மக்களிலிருந்து அவங்க அவங்களுடைய சக்தியை எடுத்துட்டு பொருள் அ- அனைத்தும் எடுக்கிறது எடு எடுக்க ஆரம்பிச்சதுனால அங்கிருந்து ஆரம்பிச்சது பணக்காரன் ஏழைன்ற வித்தியாசம். இது வந்து துவாபர யுகத்துல ஐம்பது சதவீதம் அதர்ம அதர்மம் ஆகும்போது அது இன்னும் அதிகமாச்சு. அந்த வேறு ஏற்றத்தாழ்வு, ஏழை பணக்காரன் அந்த ஏற்றத்தாழ்வு இன்னும் அதிகமாச்சு. இந்த இடத்துல பொருளாதார ரீதியாக வேண்டி அந்த ஏற்றத்தாழ்வு, ஏழை பணக்காரன்ற ஏற்றத்தாழ்வு வரல, ஜாதி மத பேதத்திலையும் இந்த ஏற்றத்தாழ்வு வர ஆரம்பிச்சது. மக்கள்ல வந்து பிரம்ம சத்திரிய வைசிய சூத்ரான்ற விருத்தியை அவங்கவுங்க விருத்தியை வந்து ஜாதியா மாத்திட்டு அது மூலியமா மனுஷனுக்குள்ள இருக்கிற அந்த சுயநலமான புத்தினால அவனுக்குள்ள இந்த குரூரத்துவம், அவனுக்குள்ள சாத்தானுடைய குணங்கள் அதிகமாக ஆ- ஆரம்பிச்சதுனால அவன் வந்து தன்னுக்குள்ள இருக்கிற அந்த தைரியமை வந்து துஷ்பிரயோகம் பண்ணி அந்த கோ பயத்துல இருக்கிற மக்கள்லேருந்து தன்னுடைய சக்தியை பயன்படுத்தி அந்த துஷ்பிரயோகத்தினால அவங்கள அவங்கக்கிட்ட இருந்த பணத்தையும் ஏழ்மையும் பிடுங்கினான். பிடுங்கிறது இருந்தால் தைரியத்தாக பிடுங்கல, வாய்ப்பை வந்து ம- அவங்களுக்கு கொடுக்குற வாய்ப்பை தான் முழுசாக எடுத்ததுனால அந்த ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் ஏற்பட்டது. இது கலியுகத்தில் இன்னும் அதிகமாகி இன்னைக்கு அந்த ஏழை பண பணக்காரன்ற வித்தியாசம் அதிகமாகி ஜாதி மத ஜாதி மத பேதங்கள் அதிகமாகி இன்னைக்கு அந்த மதவெறினால இன்னைக்கு உலகம் உலகம் முழுக்க போர், தீவிரவாதம், வன்முறை, இதனால உலகம் முழுக்க அமைதி கெட்டு இருக்கு. கடவுள் இந்த சமதா சமாதி தியானத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, மனுஷனுக்குள்ள அந்த தெய்வ சக்தி வளர்க்கணும். இந்த தெய்வ சக்தி வளர்த்து இந்த அனைத்து அனைத்து ம மதங்கள்னு சொல்லப்பட்ட கருத்து மனிதநேயம் தான், மனித அழிவுகள்ன்ற உணர்வை அவனுக்குள்ள கொண்டு வந்து இந்த மொத்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளும் எல்லா மனுஷனும் குள்ளேயும் கடவுள் இருக்காரு. தாங்குள்ள இந்த கடவுளை பார்த்து சமுதாயத்தில் இருக்க எல்லா மக்களுக்குள்ளேயும் அந்த கடவுளை பார்க்கணும்னு சொல்லு. அது மூலியமா அவன் தன்னுடைய கடமை, மனித பிறப்பின் நோக்கம் ஜீவன் முக்தி எப்படி அடைய முடியும்னா தான் தன் கடமையை செய்யறது மூலியமா, தான் பிறந்த குடும்பத்துக்கும் தான் வாழற சமுதாயத்துக்கும் செய்ய கடமை மூலியமா தன் கர்மாவை கழித்து ஜீவன் முக்தி அடைய முடியும்.
நான் ஏன் மற்றவனுக்கு செய்யணுன்ற உணர்வு வருதுன்னா அது காரணம் என்ன? மனுஷனுக்குள்ள இருக்கிற தெய்வ சக்தியை பார்க்கல, தெய்வ தெய்வத்தை பார்க்கலன்னு அர்த்தம். நான் என் குடும்பத்துக்கு கொண்டு தான் நான் பார்த்துக்க போறேன்னா அவனுக்குள்ள இன்னும் அந்த ஏற்கனவே கீழேந்து வந்த அந்த மிருகத்தோடைய குணம் தான் இருக்கு. மனுஷன் ஆறாவது அறிவை பயன்படுத்தி மேலே போகணும். மேலே கடவுள், கீழே மிருகம். மனுஷன் வந்து அந்த தன்னுடைய ஆறாவது அறிவை பயன்படுத்தி கீழே இருக்கிற மிருகத்தையே பார்த்துட்டு அந்த மிருக குணமான சுயநலமான குணம், தான் குடும்பம் தான் குடும்பம்ன்ற உணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கான். அந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி மேலே நோக்கி போகும்போது தான் கடவுள் என்றது இருக்கார் என்ற உணர்வு ஏற்படும் போது தான் அந்த கடவுள் தனக்குள்ள பார்த்து தம் மற்ற அனைத்து ஜீவராசிகளையும் அனைத்து மக்களையும் அந்த கடவுளை பார்க்கும்போது தான் தன்னுடைய கடமை இந்த சமுதாயத்துக்கு என்னன்ற உணர்வு ஏற்படும். அந்த உணர்வை செயல்படுத்தும் போது தான் தன் முழுமையான தன் கர்மா கழியும். இதை எடுத்துக்காட்டாக தான் கடவுள் வந்து மூன்று ஆண்டவன் கட்டளையாக கொடுத்தார். அந்த முதல் கட்டளை என்னன்னா, மக்கள் அனைவரும் தன்னுடைய கர்மா கழிக்க தான் இந்த பிறவி எடுத்திருக்காங்கன்ற உணர்வு எல்லாருக்குள்ளேயும் வரணும். முதல்ல தான் ஆத்மான்றது உணரணும். இந்த ஆன்மா இந்த கொட உடல்ல இருக்கிறதுக்கு காரணம் என்ன? கர்மா கழிக்கிறது. கர்மா எப்படி கழிக்க முடியும்னா, நம்ம பிறப்பிலேருந்து இறக்குற வரைக்கும் நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்ம பிறந்த குடும்பத்துக்கும் வாழ்கிற குடும்பம் வாழ்கிற இந்த உலகத்துக்கும் சமுதாயத்துக்கும் இந்த கடமையை செய்யணும். கர்மா கழிஞ்சு ஜீவன் முக்தி அடைய முடியும். அந்த கடமை ஒவ்வொரு மனுஷனும் செய்யணுன்றார். அது செய்யறது மூலியமா என்ன ஆகும்னா, இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிற அந்த பொருளாதார ரீதியாக ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் போகணும். ஏழ்மையை ஒழிக்கணும், வறுமையை ஒழிக்கணும். அனைத்து மக்களுக்கும் வறுமை, பசி, பட்டினி, படிப்பின்மை, வேலையில்லா திண்டாட்டம் இது போகணும். எல்லா மக்களும் அமைதியாக வாழணும். கோடீஸ்வரன் ஆகணும்னு அவசியம் இல்லை. தான் வாழ்க்கையை சந்திருப்தியா அமைதியா வாழறதுக்கான வழி நம்ம மனுஷன் வகு வகுத்தா போதும். அதுக்கான வழி நம்ம செய்யணும். அதுக்காக தான் வந்து ஆண்டவன் முதல் கட்டளையில தனி மனித சமுதாய கடமையில அனைத்து மக்கள் ஃப்ரெண்ட் ஒவ்வொரு மனுஷனும் தான் வந்து இந்த அந்த ஏழ்மையை போக்குறதுக்கு என்ன பண்ணணும், அதே மாதிரி வியாபாரிகள் எல்லாம் அனைத்து மக்களும் சேர்ந்து இந்த ஏழ்மை, படிப்பின்மை, வேலையில்லா திண்டாட்டம் போக்குறதுக்கு என்ன பண்ணணும், அதே மாதிரி நம்ம அரசாங்கம் என்ன செய் எப்படி நம்ம இந்தியாவை வல்லரசாக்கிறதுக்கு செயல்படுத்தணும். அதுக்கு பதினெட்டு கோரிக்கைகளை நம்ம கொடுத்து கடவுள் கொடுத்துருக்காரு. அதை எப்படி செயல்படுத்தணும் என்று. அதே மாதிரி எதிர்கட்சிக்காரர்கள் ஆளுங்கட்சிக்காரர்களை அரசாங்கத்தை இந்த மூலியமா நம்ம மக்கள் அனைவரும் எதிர்கட்சியோடு சேர்ந்து அதே மாதிரி ப்ரெஸ் பத்திரிகையாளரும் உள்ள ஊடகங்களும் அனைவரும் நாம் அனைவரும் நம்மளுடைய குரலை எழுப்பி அரசாங்கத்தை நம்ம இந்தியா வல்லரசாக்கிறதுக்கான செயலை செயல்படுத்தணும்னு சொல்றாரு. இது ஆண்டவன் முதல் கட்டளையில. ஆண்டவன் ரெண்டாவது கட்டளை என்னன்னா, அனைத்து மக்களுக்குள்ள அந்த ஜாதி ப மதவெறி மதவெறி மத பேதங்கள் போகணுன்றாரு. அதுக்கு அனைத்து மக்களுக்குள்ள எல்லா மதத்துடைய சாராம்சமும் தெரிவிக்கணுன்றாரு. அதனால்தான் நம்ம இதை இந்து, கிறிஸ்துவன், இஸ்லாம், புத்திசம், ஜைனிசம், சிக்கிசம், ஜுடாயிசம், ஜொராஸ்ட்ரிசம், சூஃபிசம் இது அனைத்து மதத்துடைய சாராம்சமும் அதில் சொல்லப்படுறது. இதில் நம்ம ஆண்டவன் கட்டளை ரெண்டாவது கட்டளையில சொல்ல சொல்றாரு. இது மூலியமா மக்களுக்கு தெரிவிக்கணும் என்ன சொல்றாருன்னா, அனைத்து மதத்திலும் நான் தான் கடவுள் தான் இருக்காரு, மக்கள் அனைவரும் கடவுள் நோக்கி தான் போகணும். அதுக்கு தான் தூய்மையா தன்னை வளர்த்துக்கணும். அந்த அந்த மதவெறின்றது போய் அனைத்து மக்களும் உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்குள்ள கடவுள் இருக்காரு என்ற உணர்வு அவங்க எல்லாருக்குள்ளேயும் கொண்டு வரணுன்றாரு. இது கொண்டு வர்றதுக்கு மூணாவது கட்டளை அவர் கொடுக்குறாருன்னா, மனுஷனுக்குள்ள தான்குள்ள போய் மனுஷன் தான் ஆத்மா தான் ஆத்மாக்குள்ள கடவுள் இருக்காருன்ற உணர்வு எல்லாருக்குள்ளேயும் வரணும். ஆத்மசக்தி தெய்வ சக்தியை மனுஷனுக்குள்ள வளர்க்கணுன்றதுக்காக ஆத்ம சித்தி யோகான்றது பயிற்சி ஏழு பருவத்துக்கு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட்டு ஒன்றுலேருந்து ஐந்து வயசு, ஆறுலேருந்து பன்னெண்டு வயசு ரெண்டாவது பருவம், மூணாவது பன்னெண்டு பதினெட்டு பத்தொம்பது வயசு, நான்காவது பருவம் இருபதுலேருந்து இருபத்தாறு, ஐந்தாவது ஸ்டேஜ் வந்து இருபத்தி ஏழுலேருந்து நாற்பது, ஆறாவது நாற்பத்தொன்றாவது அறுபது, ஏழாவது அறுபதுக்கு மேல். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனுஷனோட அறிவுத்திறன் தன் தந்தை சம்பவங்கள் வித்தியாசப்படுறதுனால அந்தந்த காலகட்டத்தில் அவன் எப்படி தன்னுடைய பிரச்சனையை சமாளித்து வெ வெற்றிகரமாக வாழ்க்கையை செலுத்தி அதன் மூலியமாக தன் கடமையை நிறைவேற்றி தான் எப்படி அமைதியாக வாழணும், அது மூலியமாக சமுதாயத்தை எப்படி வளர்க்கணும், சமுதாயத்தை அமைதி எப்படி கொண்டு வரணும் அந்த வழிமுறையை தான் கடவுள் இந்த மூன்றாவது கட்டளை கொடுத்தாரு. ஸோ கடவுள் இந்த ஆண்டவன் கட்டளையானது இந்த மூன்று கட்டளை இது முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம W W W V P P P dot O R G என்ற வெப்சைட்டில் போய் பார்க்கவும். இது அனைத்து தமிழிலும் தெலுங்கிலும் மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் மொத்தம் ஆறு லாங்குவேஜஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. மக்கள் எந்த லாங்குவேஜ் எந்த பாஷையிலையுமாவது பார்த்து பார்த்து அதோடைய உண்மையான தாத்பரியத்தை, நம்ம பிறப்பின் ரகசியத்தையும், நாம் கடமையான இந்த நம்ம நாட்டை வல்லரசாக்குறது எப்படி, நாம் அனைவரும் கலந்து நம்ம நாட்டை வல்லரசாக்குறது எப்படி என்ற ஒரு <clears throat> வழிமுறையும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை அனைவரும் படித்து அதன் தம் வாழ்க்கையில் நம்ம அனைவரும் இதை செயல்படணும். ஏன்னா இது தனி மனிதனுடைய கடமை இல்லை, இது சமுதாய வளர்ச்சிக்கு அனைத்து மக்களும் ஒரு குடும்பமாக இருந்து நம்ம செயல்படுத்த வேண்டிய கட்டாயம். அது மூலியமா நாம் நாட்டை வல்லரசாக்குறது ஒன்றும் இல்லாமல் நம்ம சமுதாயத்தில் ஏழ்மைன்றது போக்கணும், வறுமைன்றது போக்கணும், படிப்பின்மைன்னு போக்கணும், இப்போ வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கும்போது இந்த நம்ம நாட்டில் அமைதி ஏற்படும். அதுதான் விஸ்வசாந்திக்கு முதல் வழி. இதை நாம் அனைவரும் கலந்து செய்து நம் நாட்டை வளர்த்து அதன் மூலியமா நம்ம கர்மாவை கழித்து ஜீவன் முக்தி அடையிறதுக்கான வழிமுறையில நம்ம செல்வோம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. நமஸ்காரம் அனைவருக்கும்.